ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஓமம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த ஓமத்தை மென்று சாப்பிட்டு வந்தால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கிறது. இது செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, அசிடிட்டி பிரச்சனையிலிருந்து விடுவிக்குது, உங்களுடைய உடலின் வளர்சிதையை ஊக்குவிக்குது, சுவாச கோளாறை சரி செய்யுது, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. ஓமத்தை மென்று சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த சுவாசத்தை கொடுக்குது. இது வீக்கத்தை குறைக்குது, ஈறுகள் ஏற்படக்கூடிய தொற்றுகளை குணப்படுத்த உதவுது, பற்கள் உள்ள வலியை குணப்படுத்துது, வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுக்களை தடுக்குது. ஓமத்தில் உள்ள தைமோல் என்ற உட்பொருளில் நுண்ணுயிர்களுக்கு எதிரான குணங்கள் உள்ளது. இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுகளுக்கு எதிராக போராடுது. இது உங்க உடல்ல உள்ள நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. உடல்ல உள்ள நோய்களை விரட்டி உடலை ஆரோக்கியப்படுத்துது. ஓமத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது அது உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இதனால உங்களால உடல் எடையை முறையா பராமரிக்க முடியும். இது உங்க உடலின் ஆற்றல் அளவுகளை அதிகரிக்குது, உடலின் ஒட்டுமொத்த திறனையும் மேம்படுத்துது. ஓமத்தில் இருக்கக்கூடிய தைமோல் என்ற உட்பொருள் உங்க சுவாச பாதையில உள்ள அடைப்புகளை சுத்தம் செய்யுது. நீங்க எளிதா சுவாசிக்க உதவுது. இது குறிப்பா ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் பொதுவான சளித்தொல்லையை குணமாக்குது. ஓமத்தை மென்று சாப்பிடும் பொழுது அது வயிற்றில் உள்ள அமிலங்களை சமப்படுத்துது. இது நெஞ்செரிச்சல் மற்றும் அசிடிட்டியிலிருந்து நிவாரணத்தை கொடுக்குது. செரிமான மண்டலத்துக்கு இதமளிக்குது. உங்க வயிற்றில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை போக்குது. ஓமத்தில் இருக்கக்கூடிய செரிமான என்சைம்கள் செரிமான கோளாறுகளை போக்குது, வாயு பிரச்சனையை குறைக்குது, குடல் ஆரோக்கியத்தை உறுதி செய்யுது. ஓமத்தில் அதிக அளவில் பொட்டாசிய சத்துக்கள் காணப்படுது. இது உங்க உடல்ல உள்ள இரத்த நாளங்களுக்கு இதமளிக்குது. உங்க உடல்ல உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. இயற்கையாகவே இது இரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஓமத்தில் இருக்கக்கூடிய வீக்கத்திற்கு எதிரான குணங்கள் மூட்டு வலியை குறைக்க உதவுது. மூட்டுகளில் உள்ள இறுக்கத்தை வலியை போக்க உதவுது.